நமது RusikkalamVanga season 2ல திருத்தலமும் திருவருளும் நிகழ்ச்சியில் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நம்மள திருமதி Yogambal சுந்தர் அவர்கள் எந்த சன்னிதானத்துக்கு கூட்டிட்டு போக போறாங்க, எந்த தெய்வத்துடைய சிறப்பு அம்சங்களெல்லாம் சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த தெய்வத்துக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதமும் செஞ்சு கொடுக்க போறாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இன்றைக்கு நம்மள ஈசிஆர் ரோட்ல இருக்கக்கூடிய முகையூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் அமைஞ்சிருக்கும் ஸ்ரீ கனகபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இங்கே ஆஞ்சநேயர் சன்னதி முன்னாடி உட்கார வச்சிருக்காங்க. அம்மா கிட்டே வந்து ஆஞ்சநேயர் பற்றின கதைகள் கேட்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம்மா. நல்லா இருக்கேடா.
ஸோ சொல்லுங்கம்மா, ஆஞ்சநேயர் இவருமே வந்து எப்படி விநாயகரோ அந்த மாதிரி எல்லாருக்குமே.
ஆமாம், ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்சவர் அவர். அவரே வந்து பக்த ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர், யோகா ஆஞ்சநேயர்னு நிறைய விதத்தில் இவர் இருந்துருப்பார். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பக்த ஆஞ்சநேயர். அவர் இப்படி தான் கையை இது பண்ணிட்டு இருப்பார். ஜென்ரலாக இதுக்கு ஒரு ஸ்லோகமே உண்டு. அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசாய அனுமந்தம் உபாஸ்மகே அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல எந்த கிரகங்களும் துஷ்டம் கிடையாது. ஆனால் துஷ்ட கிரகங்கள் அப்படின்னு சொல்கிற ஒரு சில இதுக்கு வந்து இவரை வந்து வர்ஷிப் பண்ணினா அது இதாகும், நல்லபடியாக அதுலேருந்து ஒரு சுமூகமான விலகல் இருக்கும், அதை தாங்கிக்கக்கூடிய சக்தியை இவர் அனுகிரகம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். ஆஞ்சநேயருக்கு வந்து ஒரிஜினல் பேர் என்னன்னு சொல்லி கேட்டேன்னா நீங்கள் சிரிப்பேன், சுந்தர். அதனால தான் சுந்தர காண்டம் அப்படின்னு பேர் இது.
ஓகே,
அவருடைய பெயரான ஒரிஜினல் பெயரான சுந்தர வச்சு சுந்தர காண்டம். அவருடைய அப்பா பேர் கேசரி, கே சுந்தரவர், ஆர் சுந்தர்னு நினச்சிக்காதீங்க.
நாங்க நினைக்கல.
அதான் அவர் நடத்தின அந்த சீத்தையை தேடிண்டு போன அந்த லங்காபுரிக்கு போன அந்த படலத்தையே சுந்தரகாண்டம்ன்ற பேரில் இவருடைய பேரில் வால்மீகி அவ்வளோ அழகாக அதை எழுதியிருப்பார். நம்ம இன்னைக்கு இந்த கிரகங்களுக்கெல்லாம் இவர் எப்படி ஒரு இதுவாக இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ராமருக்கும் ராவணனுக்கும் யுத்தம் நடந்துட்டு இருக்கிறதே லக்ஷ்மணன் வந்து ஒரு ஸ்டேஜில் விபீஷணனோட ஒரு ஆயுதத்தினால மயக்கம் போட்டு விழுந்துருவான். அப்போது சஞ்சீவினி மலையில போய் சில மூலிகைகளை எடுத்துன்னு வர சொல்வார் ராமர். எந்த மருந்துன்னு அவருக்கு தெரியாது. ஸோ மலையே பேத்து எடுத்துன்னு வரத்துக்கு போயிடுவார் இவர். மலையே பேத்து எடுத்துன்ற சமயத்தில் இவருக்கு ஏழரை சனி பிடிக்க வேண்டிய நேரம். ஸோ நான் தான் சொல்லியிருக்கிறேன், கரெக்டாக ஏழரை சனி பிடிக்கிற வேண்டிய நேரம்னு சனீஸ்வர பகவான் ஆஞ்சநேயா நான் உங்களை பிடிக்கணும், நான் ஈஸ்வரனை கூட விட்டு வச்சதில்லை, உங்களை நான் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நான் இப்போ வந்து ராம காரியமாக போயின்னு இருக்கேன், என்னை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து இது பண்ணிக்குவேன். அதெல்லாம் கிடையாது, யாருக்கு எப்போ இதுவோ அந்த நேரத்தில் நான் பிடிச்சே ஆகணும் அவளை அப்படிம்பார். சரி அப்படியா, சரி முதல்ல என் தலையில் ஏறி உட்காந்துக்கோங்க அப்படிம்பார். சரின்னு இவர் சனீஸ்வரன் அவர் தலையில் ஏறி உட்காந்துப்பார். இந்த சஞ்சீவினி மலையை பேத்து தலையில் டொம்முன்னு வைப்பார். அவர் உள்ளுக்குள்ளே வந்து அப்படியே அவருக்கு பயங்கரமாக கலங்கி போயிடும். அப்புறம் வெளியில் வந்து சொல்லுவார், ஆஞ்சநேயா நான் உங்கள் தலைமையில் இருக்கேன், நீங்கள் கொஞ்சம் பார்த்து வைங்கோ சஞ்சீவினி மலையை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி சரி நான் மறந்து போயிட்டேன் நீங்கள் உள்ளே இருக்கேங்கிறதே, சரி தெரியாமல் பண்ணிட்டேன், நீங்கள் திருப்பி போய் தலையில் உட்காந்துக்கோங்க. திருப்பி அதே மாதிரி டொம்முன்னு வைப்பார். திருப்பி வெளியில் வந்து என்ன இப்படி பண்ணிகிட்டே இருக்கேன், நீங்கள் கொஞ்சம் நான் ராமகாரியமாக போகிறேன்னு சொன்னேன், நீங்கள் அதை விடாமல் என்னை பிடிச்சிக்கணுங்கிறேன், ஆனாலும் நான் இது மலையை தூக்கி தானே ஆகணும். சரி சரி நான் இப்போ டொம்முன்னு வைக்கல, மெதுவாக வைக்கிறேன், திருப்பி போய் உட்காந்துக்கோங்க. திருப்பி தலையில் போய் திருப்பி மூணாவது தடவை இந்த மாதிரி பண்ணினது இவருக்கு ஒரேடியாக மயக்கம் வந்து சனீஸ்வரன் வெளியிலேயே வந்துடுவார். என்னால் முடியல உங்களை பிடிச்சிக்கிறதுக்கு, எனக்கு முடியவே இல்லை, நீங்கள் ராமகாரியமாக போகிறதுனாலையா என்னன்னே தெரியல, உங்களை என்னால் பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி சொன்னதும் அப்போது ஆஞ்சநேயர் சொல்லுவார், என்னுடைய பக்தாள்லாம் யாரெல்லாம் இந்த ஏழரை சனி கண்டக சனிலெல்லாம் கஷ்டப்படுறாளோ அவள் எல்லாரும் எனக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி எனக்கு பூஜை பண்ணி எல்லாம் பண்ணினானா அவளெல்லாம் நீ ரொம்ப இது பண்ணாத, தொந்தரவு பண்ணாமல் சுமூகமாக அவளுக்கு இது பண்ணி விட்டுரு. அவாவா கர்மாக்கு தகுந்த மாதிரி அனுபவிக்கணும், ஆனால் அவளை கொஞ்சம் கொஞ்சமாக படுத்திட்டு விட்டுட்டோன்னு ரொம்ப படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டார் அவர். ஸோ அதில் இன்னொரு ஒரு இது என்னன்னு கேட்டேன்னா, ஆஞ்சநேயருக்கு வந்து என்ன வேணால் நீங்கள் பிரசாதமாக கொடுக்கலாம், ஆனால் தயிர் சாதம் ரொம்ப விசேஷம்.
ஓகே.
அது ஏன்னு சொல்லி கேட்டேன்னா, அவர் வந்து தயிர் சாதத்தை ஒரு கையில் வச்சுண்டு, இது வந்து வால்மீகி ராமாயணத்திலே இருக்குது, இதை வந்து அவருக்கு ஜாம்பவான் தான் ஞாபகப்படுத்துறார். அவர் என்ன பண்ணுறார், குழந்தையா இருக்கிறதே அவர் சுந்தரா தான் இருந்தார். ஆஞ்சநேயருங்கிறது அஞ்சனான்றது அவரோட அம்மா, அதனால அவருக்கு ஆஞ்சநேயர்னு பேர். அனுமந்தன்னு பேர் வந்து அனுமந்த்னா இந்த இடத்துக்கு பேர், இது வந்து அனுன்னு சொல்லுவா. இதை வந்து அவர் தயிர் சாதத்தை வச்சுன்னு அவருக்கு மாம்பழம் தொட்டுக்க வேணும்னு சொல்லிட்டு சூரியனை பார்த்து மாம்பழம்னு நினச்சி சூரியனை பிடிக்கிறதுக்கு போவார். அப்போ அவரோட தலையில் அவர் குட்டி இந்த இது ஜா வந்து அவருக்கு இந்த மாதிரி இதாகிடும். அதுலேருந்து இவர் வந்து ஹனுமந்தனா ஆறார். ஆனால் அப்போ வந்து இந்த லங்கையை கடக்கணும் அப்படின்ற போது எல்லாராலையும் எங்களால் 10 யோஜனை தான் போக முடியும், 20 யோஜனைனா ஒரு இவ்வளோ கிலோமீட்டர்ன்ற கணக்கு அவளுக்கு. அப்போது ஜாம்பவான் தான் ஞாபகப்படுத்துவார், ஒரு தயிர் சாதத்தை வச்சுண்டு நீ வந்து ஒரு மாம்பழத்துக்கோசரம் நீ சூரியனை வரைக்கும் பிடிக்கிறதுக்கு போயிருக்க, உனக்கு இந்த லங்கைக்கு போகிறது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ அந்த தயிர் சாதத்தை ஞாபகம் வச்சுக்கோ, அங்கே இருக்கிற மாம்பழத்தை ஞாபகம் வச்சுக்கோ, நீ போய் சீதையை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி ஜாம்பவான் வந்து அவருக்கு நினைவுபடுத்துறார். அதாவது ஆஞ்சநேயரோட இதுவே அவருடைய பலத்தை வந்து யாராலும் ஞாபகப்படுத்தினாதான் அவருக்கு அது ஞாபகம் வரும். ஸோ அந்த மாதிரி ஞாபகப்படுத்தினதுக்கு அப்புறமா அவர் அங்கே போய் சீதையை பார்த்துட்டு கண்டேன் சீதையைன்னு வந்து ராமர்கிட்ட சொல்லி ராமரும் சந்தோஷம் அடைஞ்சு நம்மளுக்கும் இன்னி வரைக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கு.
சூப்பர் சூப்பர்மா. ஸோ இவரை பற்றி நிறைய சுட்டி கதைகள்லாம் நிறையா இருக்குது.
நிறைய இருக்கு.
அண்ட் எப்போவுமே சொல்லணும், சுந்தர் சார் அவங்கள வந்துட்டு ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டியில் நீங்கள் வந்து பிடிச்சிடுவீங்க.
இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு சமயம் ஒரு ஃப்ரெண்ட் வந்திருந்தார் எங்கள் ஆத்துக்கு. அவர் வந்து பேசிகிட்டே இருக்கிறதே, சார் ஆஞ்சநேயருக்கு தெரியாது சார் ஆஞ்சநேயரோட பலம் அப்படின்னு. இவர் வந்து பெருமையாக நான் சொன்னேன், அவர் உங்களை குரங்குங்கிறப்பா. ஐயோ அப்படின்னு. ஆமாம், ஆஞ்சநேயர் பேர் என்னப்பா சுந்தர் அப்படின்னு. அச்சோ என்ன எப்படி சொல்லிட்டேன் இல்லைங்க. இல்லை சார், நான் சாதாரணமாக தான் சார் சொன்னேன், உங்கள் ஒய்ஃப் உங்களை மாட்டி விட்டுட்டேன். ஆனால் ஆஞ்சநேயரோட உண்மையான பேர் சுந்தர். அதனால சுந்தர வடிவானவர் அவர். அதனால தான் அந்த சுந்தரகாண்டத்துக்கும் சுந்தரகாண்டம்ன்ற பேர் வந்தது. ரொம்ப அழகான ஒரு இது. அவர் எப்படி கடலை கடந்து லங்கைக்கு போகிறார், அங்கே எப்படி சீத்தையை பார்க்குறார், அங்கே எப்படி எல்லா சீத்தையை இது பண்ணிட்டு ராவணாதிகள் எல்லாரையும் சந்திச்சு எல்லாம் அவருக்கு இல்லாத பலமாக அவள்கிட்டலாம் இன்னும் கட்டுண்டா மாதிரி கட்டுப்பட்டு ராவணனையும் பார்த்துட்டு முடிஞ்சால் அவர் நான் இது லங்கையை அழிச்சுட்டே போயிடுறேன் பேர். சீத்தை வந்து நீ ராமர் வந்து என்னை அழிச்சுட்டு போகிறது தான் எனக்கு ரொம்ப விசேஷம், நீ அதனால் அவர் நான் இங்கே இருக்கேன்னு சொல்லி அவர் அழிச்சுண்டு வான்றுவோம். ஸோ இந்த இதுவே ரொம்ப அழகான ஒரு இது. ஸோ அதனால தான் இதுக்கு பேரே வால்மீகி ராமாயணத்தில் சுந்தரகாண்டம்னு பேர்.
சூப்பர்மா. ஸோ இன்னைக்கு உண்மையிலே இந்த கதை உங்கள் கதையோட சேர்த்து அழகாக இருந்தது. தேங்க்யூமா. ஓகே, ஸோ இன்னைக்கு அம்மா வந்து சூப்பராக அவங்களுக்கே உரிய ஸ்டைலில் வந்து ஒரு அழகான கதைகள் சொன்னாங்க. அண்ட் இவங்க ரிலேட்டடாக இப்போ என்ன பிரசாதம் நமக்கு செஞ்சு காட்ட போகிறாங்கன்னு பார்க்கலாம். Welcome back to our show. Rusikkalam Vanga season 2 திருத்தலமும் திருவருளும். ஸோ அம்மா, நம்ம சொன்ன மாதிரி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சவர் ஆஞ்சநேயர். அவரை பற்றி ரொம்ப அழகான கதை வந்து சொன்னீங்க. இப்போ என்ன பிரசாதம் செஞ்சு காட்ட போறீங்கம்மா?
நான் கதையில் சொல்கிறதே ஆஞ்சநேயருக்கு அவர் வந்து சூரியனை மாம்பழம்னு சொல்லி தானே பிடிக்க போனார். தயிர் சாதத்தை வச்சுருந்து மாம்பழத்தை. ஸோ இன்னைக்கு மாம்பழம் போட்டு தயிர் சாதம் தான் அவருக்கான நைவேத்தியமாக பண்ண போகிறோம்.
சூப்பர்மா.
ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ம்,
எல்லாரும் மாதிரி நாசுக்காலாம் எனக்கு தயிர் சாதம் வச்சு தெரியாது. கை மணம், அதனால தான் கையை நல்லா இன்னொரு தடவை வாஷ் பண்ணிட்டு வந்தேன்.
நமக்கு அதான் டேஸ்டாக இருக்கும்.
ஸோ தயிர் சாதம் கையை போட்டு தான் பேசணும். உப்பு கொடுத்துருப்பா. அதேமாதிரி நான் கதை சொல்கிறதே சொன்னேன், ஆஞ்சநேயரோட ஒரிஜினல் பேர் சுந்தரம் அப்படிங்கிறத.
ஆமாம்.
அதனால தான் அந்த சுந்தர காண்டம்னு பேர் அவருடைய அந்த அழகானதுக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த சுந்தரம்ன்ற பேர் வந்து மாறி மருவி அவருக்கு அஞ்சனை புத்திரன் ஆஞ்சநேயராகவும் ஹனுமந்தனாகவும் அவர் ஆயிட்டார்.
சாதம் நல்லா இந்த மாதிரி குழச்சலாக வடிச்சுக்கோங்க. இது நல்லா 1:4 தண்ணி விட்டு இது பண்ணி வச்சுருக்கேன்.
ம் ம்
அட் the same time இதில் வந்துட்டு ஒரு 4-5 விசில் கொடுத்து வாங்கிக்கோங்க. தயிர் சாதம் மட்டும் அள்ளல்லாக இருந்ததுன்னா நன்னாவே இருக்காது, சாதத்தோட உருவமே தெரியக்கூடாது. அந்த மாதிரி நல்லா ஃபைன் இதுவாக பிசைஞ்சிடணும். அதாவது வெறும் தயிர் சாதம் பிசைஞ்சே அவர்கிட்டேருந்து அனுகிரகத்தை வாங்கி நிறையா இது பண்ணிக்கலாம். அதாவது நிறைய பேருக்கு கல்யாணமே ஆகாத இருக்குது சில பொண்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், அவள் வந்து இது மாதிரி 11 வாரம் தயிர் சாதம் பண்ணி ஆஞ்சநேயருக்கு நெய்வேத்தியம் பண்ணி மாப்பிள்ளை அமையணும்னு வேண்டிப்பா நிறைய பேர் ஆற்றுல.
ம் ஓ
அது கூட இந்த மாதிரி நல்லா தயிர் சாதமாக பிசைஞ்சவருக்கு வைங்கோ, பால் கொடுத்துருங்கப்பா.
ஓகே.
காய்ச்சி ஆற வச்ச பால், பசும் பால். இது உங்கள் சௌகரியம், உங்களுக்கு எது கிடைக்கிறதோ அதை எடுத்துக்கோங்க. அதுலேருந்து 7, அதனால தான் தள்ளிட்டேன். ஒன்று 7 போடுங்கோ, இல்லைன்னா வெண்ணெய் போடுங்கோ. ஆஞ்சநேயருக்கு வெண்ணையும் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்.
சாத்திய சாதகம் சுவாமின் அசாத்திய தவக்கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத் காரிய சாதக பிரபு. அதாவது முடியாதுன்னு நம்ம நினைக்கிற காரியங்களை கூட முடிச்சு தரக்கூடியவர் ஆஞ்சநேயர்.
ம் ம்
அசாத்திய சாதகம்னா இந்த காரியம்லாம் ரொம்ப அசாத்தியம், இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினைக்கிற காரியத்தை கூட அப்படியே ஜஸ்ட் லைக் that முடிச்சு கொடுக்கக்கூடியவர் அவர்.
ஸோ அவரை நம்ம ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி தான் நிறைய டைம் பார்ப்போம்.
கண்டிப்பாக அந்த ராமா அப்படிங்கிற வார்த்தைகள் எங்கெல்லாம் ஒலாவின் இருக்கோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் பக்கத்திலே நின்று கேட்டுன்னு இருக்கிறதா தான் ஐதீகம்.
ம்
ராமநாமம் எங்கெல்லாம் சொல்லப்படுறதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருந்துருக்கு. ஸோ இதில் தயிர் விட்டுக்கலாம்ப்பா. சுவாமிக்குங்கிறது நல்லா ஃப்ரெஷ்ஷாக உரக்குத்தி சாப்பிடாத தயிராக உரக்குத்தி வச்சுக்கோங்க. தாளிக்கலாம்ப்பா. நல்லெண்ணெயே எடுத்துக்கோங்க.
ம்
ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன்.
ஸோ அதுவும் இந்த சீசனுக்கு இப்போ இந்த ரெசிபி ரொம்ப தேவை.
ஆமாம், தயிர் சாதம் பண்ண தெரியாதான்னு எல்லோரும் நினச்சிப்பா. பட் அதுவும் இந்த மாதிரி பண்ணக்கூடிய இதில் பண்ணினா நிஜமாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவா. இதோட கூட ஒரு ஊறுகாய் மட்டும் இருந்ததுன்னா அதேதான்.
சூப்பராக இருக்கும்.
ஆனால் ஆஞ்சநேயருக்கு பண்ணுறச்சு நீங்கள் வந்து இதில் இஞ்சி போட வேண்டாம். ஜஸ்ட் கடுகு, பச்சை மிளகா, பெருங்காயம் இதெல்லாம் மட்டும் தாளிச்சிடலாம் போதும்.
ஓகே.
1 டீஸ்பூன் கடுகு போடுறேன். அதே மாதிரி தயிர் சாதத்தில் நிறைய பேர் உளுத்தம்பருப்பு போடுவா. ஆஞ்சநேயருக்கு பிரசாதமாக சுவாமிக்கு பிரசாதமாக பண்ணுறதே தயிரும் உளுந்தும் சேராத பார்த்துக்கணும்.
ஏம்மா அதில் ஏதாவது ரீசன் இருக்காம்மா?
ஆமாம் ஆமாம். ஸோ பச்சை மிளகா 2. பச்சை மிளகான்ற பேரில் நம்மள்கிட்ட இருக்கிற சேப்பு மிளகா. ஆனால் இந்த மிளகாயும் ரொம்ப நல்லா இருக்கும் தெரியுமா, வாசனையாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, நல்ல க்ரீமியான தயிர் சாதம்.
ம்.
இதில் மாம்பழ துண்டும் இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஆட் பண்ணிடலாம். சும்மா சொல்லக்கூடாது, ஆஞ்சநேயராகவே இருந்தாலும் காம்பினேஷன் பார்த்து எப்படி சாப்பிட்ருக்காருன்றது நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்து
<laughs> நம்மளே சும்மா நான் தயிர் சாதமும் மாம்பழம் சீசன் வந்தால் எல்லா சாதத்துக்கும் எனக்கு தயிர் சாதம் இது மாம்பழம் இருக்கும்.
இல்லையா? காம்பினேஷன் பார்த்து எப்படி சாப்பிட்ருக்கா பத்தில, அதுதான் ஜோரான தயிர் சாதம் ஆஞ்சநேயருக்கு தயார். ஆஞ்சநேயர் பிரசாதம் தயிர் சாதம் வித் மாம்பழம் பா.
தேங்க்யூம்மா. ஸோ ஆஞ்சநேயர் அவர் கதை சொல்லும் போதே அவ்வளோ ஆசையாக இருந்தது. அண்ட் வந்து தயிர் சாதம் தானே அப்படின்னு இல்லாமல் அது நீங்கள் செய்யும் போது பார்க்குறதே ரொம்ப ஒரு மாதிரி இருக்குமா அழகாக. வேறு லெவலில் இருக்குது. நல்லா நான் சொன்ன மாதிரி இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ஆமாம்,
அண்ட் எனக்கு மாம்பழம் வந்தால் எல்லா சாதத்துக்கும் வச்சுடுவேன். பருப்பு சாதம், நெய் சாதம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ருவேன். அதுவும் நீங்கள் செஞ்ச இந்த இது ரொம்ப நல்லா இருக்குமா.
தேங்க்யூடா.
ஸோ அதான் சொல்வேன்ல, எப்போவுமே உங்ககிட்ட இதானே இது எல்லாருக்கும் தெரியுமே அப்படின்ற மாதிரியே இருக்காது. அது நீங்கள் செஞ்சால் ஏதோ ஒரு டேஸ்ட் வரும், அப்படி ரொம்ப நல்லாயிருக்கும்.
காமாட்சிக்கு நன்றி. அவ்வளோதான்.
ஆமாம். ஸோ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குமா. Thank you so much.
தேங்க்யூடா.
பக்த ஆஞ்சநேயருக்கான தயிர் சாத பிரசாதம். சாதத்தை நல்லா ஃபஸ்ட்டே வெடித்து குழச்செல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் சாதத்தில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மசிய பிசைஞ்சிருங்க. அதில் பாலையும் விட்டு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தயிரும் விட்டுடுங்க. அப்புறம் ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியில் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு கடுகு, பச்சை மிளகாய், பெருங்காயம் இதை தாளித்து கொட்டிட்டு மேலே கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு மாம்பழ துண்டுகளையும் அதில் சேர்த்து ஆஞ்சநேயர் பிரசாதம் தயார் பண்ணலாம்.
ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு அம்மா நமக்காக ஸ்வீட்டாக ஆஞ்சநேயர் கதை சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் தயிர் சாதம் எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது RusikkalamVanga season 2. நன்றி, வணக்கம்.